ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கமம்.
Welcome to Anna IAS Academy. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் இந்த ஆன்லைன் வகுப்பில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, யூனிட் 3 சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்ற டாப்பிக்கில் ஃபிங்கர் பிரிண்ட் அப்படின்றது அந்த டிஎன்ஏ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஃபிங்கர் பிரிண்ட் தொழில்நுட்பத்தை அதனுடைய படிநிலைகள், அதனுடைய பயன்பாடுகள், இதை பற்றின விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பிசிஆர், எலைசா, அதுக்கடுத்து இதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய கோர் செஷன்ஸை மட்டும் நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் டிஎன்ஏ கைரேகை அச்சிடல் தொழில்நுட்பம், that mean DNA finger printing technique. இதில் என்ன இருக்குது, இது என்னுடைய பயன்பாடுகள் என்ன, இதனுடைய முன்னோட்டம் என்ன அப்படின்ற விஷயங்களை அந்த பாடத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த டிஎன்ஏ அப்படின்ற விஷயங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் இப்போது நார்மலாக இது அதிகபட்சமாக எங்கே பயன்படும் அப்படின்னா, காவல்துறையில் எதனா ஒரு கிரைம், குற்றவியல் நடைபெற்று இருக்கு, குற்றம் நடைபெற்று இருக்கு அப்படின்னா அதை சரியான குற்றம் செய்யப்பட்ட நபரை கண்காணிப்பதற்கோ அல்லது கண்டுபிடிப்பதற்காக ஒரு எளிய நடைமுறையாக இது வந்து பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய தந்தை, ஒரு குழந்தை இருக்காங்கன்னா அந்த தந்தை வந்து என்னுடைய குழந்தை அல்ல அப்படின்ற ஒரு மறுப்போ அல்லது சந்தேகத்தின் இடைப்பெயரில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதில் வந்து அக்யூரேட்டாக நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ அதனுடைய முதற்கட்டமாக நம்ம சொன்னது என்ன அப்படின்னா, குற்றவியலில் இது எப்படி பயன்படுது, that mean கிரைமில் என்ன எப்படி பயன்படுது அப்படின்னா, இப்போ ஏதோ ஒரு குற்றம் செய்யப்பட்ட நபர் அவங்களுடைய கைரேகையை நம்ம சரியான முறையில் பார்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் கைரேகை ஏதோ ஒரு விபத்தின் காரணமாகவோ இல்லை தீ காயங்களினுடைய அடிப்படையில் அவங்களுடைய கைரேகை வந்து அழியறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதாவது சேதம் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட் அப்படின்றது அவங்களுடைய ரத்தத்தின் மூலமாகவோ அல்லது அவங்களுடைய விந்தணு இல்லை வெஜினல் ஃப்ளூயிடு எக்ஸட்ரா, அவங்களுடைய தலைமுடியிலுடைய ரூட்டு, இதனுடைய அடிப்படையிலிருந்து எடுக்கப்படுகின்ற அந்த நுணுக்கமான டிஎன்ஏ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மனிதனுடைய ஜீன், அந்த ஜெனட்டிக்கிலிருந்து பெறக்கூடிய அந்த தகவல்கள் ரொம்ப துல்லியமானதாக இருக்கும். ஸோ இதனுடைய பயன்பாடுகளாக ஒவ்வொன்றன் பின் ஒன்றாக நம்ம பார்க்கலாம். சரி, அப்படின்னா என்னன்ற விஷயங்களை நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துடலாம்.
டிஎன்ஏ கைரேகையின் வரையறைனா என்ன? ஒரு தனி நபரையோ அல்லது எந்த உயிரினத்தையோ அவற்றின் டிஎன்ஏ மாதிரியிலிருந்து அவற்றின் டிஎன்ஏவில் உள்ள தனித்துவமான வடிவங்களை பார்த்து அடையாளம் காணும் ஒரு மூலக்கூறு முறை. That mean molecules method அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது ஒரு செப்பரேட்டாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனையோ அல்லது அவங்களுடைய ஒருத்தர் கூட இன்னொருத்தரை கம்பேர் பண்ணி யார் அந்த ஸ்பெசிஃபிக்கான பர்சன் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு மூலக்கூறு முறை தான் இந்த கைரேகை, டிஎன்ஏ கைரேகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இந்த டிஎன்ஏ கைரேகை அப்படின்றது யாரு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதாவது டிஎன்ஏ அச்சிடல் தொழில்நுட்பம் முதன் முதலில் 1985ஆம் ஆண்டு அலெக் ஜோஃப்ரே, இந்த அலெக் ஜெஃப்ரே அப்படின்றவரால் தான் உருவாக்கப்பட்டது. இந்த அலெக்ஸ் ஜேஃப்ரே அப்படின்றவரால் உருவாக்கப்பட்ட பிறகு பதக்கம் பெற்றவர், சரிங்களா? 2014ஆம் ஆண்டு ராயல் சொசைட்டி வழங்கிய கோஃப்லலே பதக்கத்தை பெற்றவர். இவரை பத்தின ஒரு கூடுதலான தகவல்கள். ஒவ்வொரு நபரும் ஒரே மாதிரியான வேதியியல் அமைப்புடைய டிஎன்ஏ வந்து பெற்றிருக்கிறதா நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஒரே மாதிரியான ஒரு கெமிக்கலாக பார்க்கும்பொழுது ஒரே மாதிரியான டிஎன்ஏ தான் இருக்கும். கிட்டத்தட்ட 99% வந்து ஒரே மாதிரியான டிஎன்ஏவை தான் அவங்க பெற்றிருப்பாங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய ரொம்ப குறைவான வேறுபாடு எவ்வளோதான் இருக்குன்னா 1% அல்லது 1%க்கு குறைவான அளவில் தான் அந்த வேறுபாடுகள் இருக்கும். அதனை பற்றின விஷயங்கள் நம்ம கூடுதலான. ஆனால் டிஎன்ஏ வரிசையில் உள்ள ATCG என்ற குறியீடுகள் கொண்ட அல்கலைன், that mean கார இணைகளில் மில்லியன் கணக்கான வேறுபாடுகள் காணப்படும். எல்லாமே பார்க்கும்பொழுது வேதியியல் அடிப்படையில் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ வேறுபாடு மற்றவங்க கிட்ட இருந்து எது லைக் the differentiate பண்ணி காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எந்த குறியீடுகள் ATCG அப்படின்ற குறியீடுகளை கொண்ட, அதாவது டிஎன்ஏ வந்து இது மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கு அப்படின்ற போது இந்த இடத்துல ரெண்டுமே ஜாயின் ஆகிருக்கும். இந்த ஜாயின்ல ATGC, இந்த ATCG அப்படின்ற குறியீடுகளில் வந்து நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக சிமிலராக பொருத்தி பார்க்கும் பொழுது மாறுபாடுகள் ஏற்படும், சரிங்களா? இது நம்மிடையே தனித்தன்மையை தோற்றுவிக்கிறது. ஒரு தனித்தன்மை, யூனிக்கான ஒரு தன்மையை வந்து தோற்றுவிக்கிறது வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த ஒரே மாதிரியா இருக்கக்கூடிய பிறவியிலேயே பார்க்கும்பொழுது மரபு ஒத்த இரட்டையர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மரபு ஒத்த இரட்டையர்கள்ல இந்த வேறுபாடுகளை நம்ம கண்டுபிடிக்க இயலாது. டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட் டெக்னிக் மூலமா அவங்கள வேறுபாடுகளை வந்து காண இயலாது. ஏன்னா ஒரே மாதிரியான அமைப்புகள் அவங்க ஜீன் டைப்ல இருந்து உடல் அமைப்புல இருந்து எல்லாமே இருக்கிறதால இந்த விதமான இந்த டெக்னிக் தொழில்நுட்பம் வந்து இவங்க கிட்ட பயன்படுத்துவது வந்து இயலாத காரியம். மரபொத்த இரட்டையர்கள் தவிர, சரிங்களா, ஒவ்வொருவருக்கும் மற்றவரிடமிருந்து மரபியல் ரீதியாக வேறுபடுகிறோம். அது இது மட்டும் என்னது, அதில் இருக்கக்கூடியது ஒரு விதிவிலக்கான ஒரு விஷயங்கள். ஒரு மனிதனின் டிஎன்ஏவும் அவரின் கைரேகைகளும் தனித்துவம் உடையவை. கைரேகை வேற, டிஎன்ஏ வேற. கைரேகைக்கும் டிஎன்ஏக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் கைரேகையை வந்து எதனா ஒரு விபத்தாலேயோ அல்லது தீ காயங்களாலோ மாற்றுறதுக்கு உண்டானது இல்லை அதே மாதிரியா இருக்கக்கூடிய விஷயங்களை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் டிஎன்ஏ வந்து எந்த விதமான சேஞ்சஸுமே ஏற்படுத்த இயலாது. அப்போது 1.5 மில்லியன் இணை மரபணுக்களை கொண்ட 23 இணை குரோமோசோம்கள் மனிதனில் உள்ளன. மோஸ்ட் இம்பார்ட்டண்டான வேலிடான பாயிண்ட் இது. எத்தனை மில்லியன் இணை மரபணுக்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னா 1.5 மில்லியன் இணை மரபணுக்கள் இருக்கிறதாகவும் எத்தனை இணை குரோமோசோம்கள் இருக்கிறதாகவும் இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சது. 23 குரோமோசோம்கள் இருக்கிறதா வந்து பேசிக் லெவல்லே படிச்சிருப்போம். மரபணுக்கள் டிஎன்ஏக்களின் பகுதிகள் என்பது நன்கு அறியப்பட்ட உண்மை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கான்செப்ட் தான். ஆனால் அவற்றின் நியூக்ளியோடைடுகள் வரிசையில் வேறுபாடுகளை கொண்டுள்ளன. டிஎன்ஏக்களில் அனைத்து பகுதிகளும் புரதங்களுக்கான குறியீட்டை செய்வதில்லை. சில டிஎன்ஏ பகுதிகள் நெறிப்படுத்தும் செயல்களை கொண்டுள்ளன. அது எது மாதிரியான நெறிப்படுத்தும் செயல்முறைகள் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னா அடுத்து வரக்கூடிய ஸ்லைடில் நம்ம பார்க்கலாம். மற்றவை இடைப்பட்ட வரிசைகள், இடைப்பட்ட பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு மறு தொடர் டிஎன்ஏ வரிசைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை பத்தின விஷயங்களை நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரி, இந்த டிஎன்ஏ கைரேகை அச்சிடல் அப்படின்றது குறுகிய மறு தொடரி நியூக்ளியோடைடு வரிசைகள் நபர் சார்ந்த தனித்துவம் கொண்டவையாகும். அதாவது டிஎன்ஏ கைரேகை அச்சிடல் குறுகிய தொடரி நியூக்ளியோடைடு வரிசைகள் நபர் சார்ந்த தனித்துவம் கொண்டவை ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒவ்வொரு நபருக்குமே தனித்தனியான தனித்துவம் கொண்டதாக இருக்கு. இந்த நியூக்ளியோடைடு வரிசை மாறி என்னன்னு அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது VNTR அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து நம்ம கொடுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? வேரியபிள் நம்பர் டெண்டம் ரிப்பீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனுடைய முழு விரிவாக்கத்தை வந்து அது மாதிரி சொல்லுவாங்க. பொதுவாக இரண்டு நபர்களின் VNTR அந்த மாறுபாடுகள் காணப்படும். ஒரு ரெண்டு நபர்கள் வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறோம் அப்படின்ற போது இந்த ரெண்டு நபர்களுக்குமே பார்க்கும்பொழுது இந்த VNTR அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய டிஎன்ஏ உடைய மாதிரிகளை பொருத்தி பார்க்கும் பொழுது ரெண்டுத்துக்குமே வேரியபிள்ஸ் வந்து அதிகமாக காணப்படும். இவை மரபியல் குறிப்பான்களாக, that mean genetic மார்க்கர்ஸாக பயன்படுது. இது என்னவா பயன்படுது அப்படின்னா ஜெனடிக்ஸ் மார்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டிஎன்ஏ வரிசைகளின் குறிப்பிட்ட சில பகுதியில் உள்ள மறுதொடரி டிஎன்ஏக்களில், மறுதொடரி டிஎன்ஏ தான் அது RDNA அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. சரிங்களா? இதில் ஒரு கூடுதலான தகவல்களை நோட் பண்ணிக்கலாம். என்ன தகவல் நோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது, இந்த கைரேகை அச்சிடல் தொழில்நுட்பம் finger print technique, DNA finger print டெக்னிக்கை வந்து இனிஷியேட்டாக உருவாக்குனது யார் அப்படின்னா அலெக்ஸ் ஜாஃபரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இவரால் தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்னோம். இது வந்து இந்திய அளவில் பார்க்கும் பொழுது இன்னொருத்தர் வருவார். என்ன அப்படின்னா லால்ஜி சிங் அப்படின்றவர். லால்ஜி சிங். இந்த லால்ஜி சிங் இந்தியாவில் அறிமுகம் செய்தவர். இந்தியாவில் அறிமுகம் செய்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது ஃபிங்கர் பிரிண்ட்டை லால்ஜி சிங் அப்படின்றவரால் அறிமுகம் செய்யப்பட்டது. அதை மட்டும் நம்ம அடிஷ்னலாக நோட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இந்த டிஎன்ஏ கைரேகை அச்சிடல் தொழில்நுட்பத்தில் பார்க்கும்பொழுது VNTR அப்படின்வாங்க, வேரியபிள் நம்பர் டெண்டம் ரிப்பீட்ஸ் அப்படின்னு சொல்றது. இதை எல்லா பாயிண்ட்டுமே நம்ம பார்க்காம இதில் இருக்கக்கூடிய கோர் செஷன் மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். ஒரு ஒரு பாயிண்ட்டும் நம்ம படித்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தோம்னா டைம் வந்து ரொம்ப அதிகமாக போகும். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள் புரிதலை மட்டும் ஏற்படுத்திடலாம், நம்ம இதை மட்டும் பார்த்துக்கலாம். அப்போது என்னன்னா இந்த VNTR அப்படின்னு சொல்றது என்னன்னா மாறுபாட்டு வந்து இதில் தான் அதிகமாக காணப்படும். அதாவது பொதுவாக இரண்டு நபர்களினுடைய VNTகள் வந்து மாறுபாடு காணப்படும். ரெண்டு நபர்கள் இருந்தாங்கன்னா இதை வச்சு தான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. இந்த ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடியதை கிட்டத்தட்ட இரண்டு விதமாக வந்து பிரிப்பாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது ஒப்பிட்டு பார்க்கக்கூடியது இந்த டயக்ராமில் வந்து நமக்கு தெரியும். குரோமோசோமு தனி நபருடைய தாய் வழியில் தந்தை வழியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குரோமோசோமையும் எடுத்து மெர்ஜ் பண்ணி ஒவ்வொன்றுத்தையும் பொருத்தி பார்ப்பாங்க. அப்படி பொருத்தி பார்க்கும் பொழுது எது மாதிரியெல்லாம் வேறுபாடுகள் காணப்படுது இல்லை ஒற்றுமை காணப்படுதான்ற விஷயங்களை பார்ப்பாங்க. இப்போ மனிதனுடைய ரத்தமாக இருக்கலாம், இல்லைன்னா தலைமுடியாக இருக்கலாம். இதை சென்ட்ரல் ஃபியூஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மைய விலக்கு விசை அப்படின்றது மூலமாக அதிலிருந்து முக்கியமாக இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸை எடுத்துப்பாங்க. இப்போ சீரம் எடுக்கணும்னா அந்த ஒரு டெக்னிக்ஸை வந்து பயன்படுத்துவாங்க. இது மாதிரி தனித்தனியாக எடுத்து நம்ம பண்ணும் பொழுது டிஎன்ஏ வந்து பிரியும். அந்த பிரியறதுனுடைய அடிப்படையில் நுண் துணைக்கோள் சேட்டலைட், ரொம்ப மைன்யூட்டாக இருக்கக்கூடிய சேட்டலைட் அப்படின்னு சொல்லுவாங்க, சிறிய துணைக்கோள் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களாக வந்து மாறுவாங்க. 7 வகையான வரிசைகள் இந்த புரதத்தினுடைய எந்த புரதத்தினுடைய குறியீடுலையுமே வந்து இது வந்து ஆக்குபைடு வந்து பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். சரி, இப்போ இவ்வளோ நேரம் எதை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது டிஎன்ஏனா என்ன, அந்த டிஎன்ஏவிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய அந்த டிஎன்ஏ மாதிரிகளை கை கொண்டு தான் ஒவ்வொன்றுத்தையுமே அதனுடைய வேறுபாடுகளை கையாளும். அதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்றாங்க. சரி, இந்த டிஎன்ஏவை எப்படி தனியாக பிரிச்செடுத்து எந்தெந்த வகையில் வந்து ஆய்வுகளை வந்து தொடர்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த டிஎன்ஏ தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டெப்ஸ், ஒரு மனிதனுடைய ரத்தமோ ரோமமோ இல்லை பல்லோ இது மாதிரி எதில் ஒன்றுத்தில் இருக்கக்கூடிய அந்த மரபு ரீதியாக இருக்கக்கூடிய டிஎன்ஏ பிரிண்ட், அந்த அச்சிடல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவை எடுத்து எந்தெந்த முறையில் ஒப்பிடுறாங்கன்ற ஸ்டெப்ஸு ரொம்ப முக்கியத்துவம். அதில் முதல் கட்டமாக அதை பிரித்தெடுத்தல், சரிங்களா? எது மாதிரி பிரித்தெடுக்கிறாங்கன்ற விஷயத்தை, எதுலலாம் பிரித்தெடுக்கிறாங்கன்ற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். நம்பர் 1 டிஎன்ஏ பிரித்தெடுக்கக்கூடியது. நம்பர் 1 ஸ்டெப் வந்து டிஎன்ஏவை பிரித்தெடுக்கக்கூடியது. அப்போது எதிலிருந்தெல்லாம் பிரித்தெடுக்கிறாங்க? டிஎன்ஏ ரேகை அச்சிடல் தொழில்நுட்பத்தின் துவக்க நிலையில இனிஷியேட்டாக இருக்கக்கூடிய ஸ்டேஜில் நம்பர் 1 ரத்தத்திலிருந்து பிரித்தெடுக்கலாம். எதனா ஒரு குற்றம் நடைபெற்றிருந்தால் அந்த இடத்துல ரத்தம் சிந்தப்பட்டிருக்கலாம், கொலைகள் இது மாதிரியான சூழல்கள்லாம் திருடலை கூட பார்க்கும்போது எதனா ஒரு இடத்துல ஸ்கிராட்ச் ஆகிட்டு ரத்தங்கள் சிந்திருக்கலாம், சரிங்களா? விந்தணு திரவம், சரிங்களா? விந்தணு திரவம் பாலியல் ரீதியான வன்புணர்வுக்கு உட்படும் பொழுது இல்லை இது மாதிரியான சூழல்களில் அதிலிருந்து எடுக்கக்கூடிய சாம்பிள்ஸை நம்ம இந்த டெக்னிக் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கலவி கால்வாய் திரவம், வெஜினல் ஃப்ளூயிட்ஸில் இருந்தும் பார்க்கும்பொழுது நம்மளுடைய டிஎன்ஏ தொழில்நுட்பத்திற்கு உண்டான தடயமாக அதை நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து பார்க்கும்பொழுது முடியின் வேர்கள், எங்கே எதனா ஒரு இடத்துல சிந்தப்பட்ட வேர்கள் இருந்தும் நம்ம பயன்படுத்தலாம். பற்கள், எலும்புகள், இதிலிருந்து டிஎன்ஏ மாதிரிகளை நம்ம கலெக்ட் பண்ண முடியும். What is the moral of the point? நம்மளுடைய ரத்தமாக இருக்கலாம், அல்லது செமனாக இருக்கலாம், வெஜினல் ஃப்ளூயிடாக இருக்கலாம், தலைமுடியில் இருக்கக்கூடிய வேராக இருக்கலாம், பல்லாக இருக்கலாம். இது மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து டிஎன்ஏ சாம்பிள்ஸை நம்மளால் கலெக்ட் பண்ண முடியும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு இம்பாக்டான விஷயம், ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்னன்னா, இப்போ ஒரு மனிதன் வந்து இறந்துடுறான், இல்லை ஏதோ ஒரு குற்றம் நடைபெறுதுன்னா ரத்தத்தை கொண்டு இந்த அவனுக்கு எவ்வளோ 1 லிட்டர் ரத்தம் வேணுமா சாம்பிளுக்குன்னு கொடுக்க மாட்டான். அப்போ எங்கேயோ சிதறி ரொம்ப குறைவான அளவில் தான் நமக்கு அந்த தடயம் கிடைக்கும். லைக் that ஒரே ஒரு முடி கிடைக்கலாம், ஒரே ஒரு சின்ன ஒரு டிராப் ரத்தம் கிடைக்கலாம், சிந்தப்பட்ட ரத்தங்கள், அந்த ரத்தத்தில் நிறைய மாசுக்களோ இல்லை இருக்கக்கூடிய டஸ்ட்டுகள் வந்து கலந்துருக்கலாம். அப்போ ரொம்ப குறைவான அளவில் இருக்கக்கூடியதை வச்சு எப்படி நம்ம அந்த டிஎன்ஏ உடைய மாதிரிகளை சரியான முறையில் எடுத்து மற்றதன் கூட ஒப்பிட்டு நம்ம அந்த சாம்பிள்ஸை சரியான நபர்களை கண்டுபிடிக்க முடியுன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ அந்த சாம்பிள்ஸு நம்ம ஆய்வு நடத்துவதற்குண்டான அளவாவது நமக்கு கிடைக்கணும். அதை அதிகப்படுத்துவதற்காக ஒரு தொழில்நுட்பம் தான் அது PCR அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அதுதான் நெக்ஸ்ட் பாலிமரேஸ் தொடர்வினை, பாலிமரேஸ் செயின் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதனுடைய பயன்பாடு என்னது? குறைந்த அளவு கிடைக்கப்பட்டதை அதிகமாக பெருக்கம் அடைய செய்யக்கூடியது தான் இதனுடைய டெக்னிக். அப்ப என்னது? டிஎன்ஏ ரேகை அச்சிடலுக்கு பல நேரங்களில் குறைந்த அளவு டிஎன்ஏ மட்டுமே கிடைக்கும். பல நேரங்களில் இல்லை, எப்பவுமே குறைந்த அளவு தான் கிடைக்குமே. இப்போ ஒரு கிரைம் நடக்குதுன்னா எல்லா தடயத்துமே இந்தா வச்சுக்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போக மாட்டாங்க. சரிங்களா? அது என்ன கிரைமானா இருக்கட்டும், சரிங்களா, கடத்தலாக இருக்கட்டும், கொலையாக இருக்கட்டும், கற்பழிப்பாக எதுவாக இருந்தாலுமே தடையுமே கிடைக்கக்கூடாதுன்ற சூழலில் தான் குற்றவாளிகள் வந்து செய்வாங்க. அதையும் மீறி கிடைக்கக்கூடியது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அந்த குறைவானதை நம்ம ஆய்வுக்கு மேற்கொள்வதற்கு அதிக அளவு பெருக்கம் அடையக்கூடிய ஒரு அமைப்புக்காக தான் இதை நம்ம பண்ணுறோம். அதிக அளவு தேவைப்படும் போது பாலிமரேஸ் தொடர்வினையை என்ன பண்ண முடியும்? அந்த டிஎன்ஏவை பயன்படுத்தி அந்த அந்த ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இதை வந்து பெருக்கம் அடைய செய்யலாம். சரிங்களா? இந்த கைரேகை அச்சிடல் தொழில்நுட்பத்தினுடைய படிநிலைகளை ஒன் பை ஒன்னாக நம்ம பிக்டோகிராஃபிகளாக கொடுத்துருப்போம். சரிங்களா? அதை கொண்டு அதை மறுபடியும் ரியாக்ஷன் அதிகமாகப்படுத்தி ஒன்று ஒன்றா அதிகப்படுத்துறது எப்படி அப்படின்ற விஷயங்கள் அதை நம்ம பார்க்கலாம். டிஎன்ஏ துண்டாக்குதல் பேசிக்காகவே படிச்சிருப்போம். டிஎன்ஏவை வெட்ட பயன்படுத்தக்கூடிய நொதி என்னது? ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ் நொதி. டிஎன்ஏ ஒட்ட பயன்படுத்தக்கூடியது லிகேஸ் இல்லைன்னா லெகேஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். லிகேஸ் அப்படின்ற நொதியால ஒட்டுவதற்கு பயன்படும். அதுதான் துண்டாக்கும் நொதிகளை பயன்படுத்தி. அப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ் அப்படின்ற நொதியை பயன்படுத்தி என்ன பண்றாங்க? துண்டாக்குறாங்க. அப்படி துண்டாக்கும் நொதிகளை பயன்படுத்தி டிஎன்ஏ இழைகளை குறிப்பிட்ட இடங்களில் வெட்டி சிறிய துண்டு பகுதிகளாக மாட்டுவாங்க. ஒரு டிஎன்ஏ வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது குறிப்பிட்ட இடத்துல அதை வந்து என்ன பண்ணுவாங்க? கட் பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து மின் பகுப்பாக்க முறையில் டிஎன்ஏக்களை பிரித்தெடுத்தல். சரிங்களா? எலக்ட்ரோலைசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது மின்னார் பகுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேதியியல்ல நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? எலக்ட்ரோலைசிஸ் அப்படின்றது ஆனோடு பிளஸ்ன்றது, கேத்தோடுன்றது மைனஸு. இதில் மின்சாரத்தை செலுத்தும் போது ப்ளஸ் சைடெல்லாம் ஒரு பக்கமாகவும் மைனஸ் சைடாக இருக்கக்கூடிய என்னென்ன பார்ட்டிகல்ஸ் பிரியுமோ அது மாதிரியான விஷயங்களை நம்ம வேதியியல்ல நம்ம பார்ப்போம். இதே மாதிரியான லைக் சிமிலர், இது கிடையாது, சிமிலராக இதே போல தான் மின் பகுப்பாக்கல். சரிங்களா? மின் பகுப்பாக்க முறையில் டிஎன்ஏக்களை பிரித்தெடுப்பாங்க. இதில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய துண்டுகளெல்லாம் ஒரு புறமாக, டிஎன்ஏ வெட்டினாங்க இல்லைங்களா, அந்த துண்டுகளெல்லாம் ஒரு புறமாகவும், ரொம்ப குறைந்த அளவு நீளம் கொண்ட ரொம்ப அளவில் சிறிதாக இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு புறமாகவும், இது ரெண்டுத்துக்குமே சம்மந்தம் இல்லாதெல்லாம் ஒரு புறமாகவும் தனித்தனியாக பிரிக்கப்படும். சரிங்களா? அப்போ இதுதான். இதுக்கு எதெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்றதான் இதில் இருக்கக்கூடிய மேஜரான விஷயங்கள். அப்போது என்ன மேஜராக நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னா அக்ரோஸ் கூழ்ம மின் பகுப்பாக்க முறை. சரிங்களா? அக்ரோஸ் கூழ்ம மின் பகுப்பாக்க முறையில் டிஎன்ஏ துண்டுகள் பல்வேறு அளவுகள் கொண்ட வெவ்வேறு கற்றைகளாக பிரிக்கப்படுகின்றது. சரிங்களா? வெவ்வேறு கற்றைகளாக ஃபர்ஸ்ட் அதை மின் பகுப்பாக்கல் முறையில் பிரிக்கப்படுது. நைலான் சவ்வினை பயன்படுத்தி என்ன சவ்வை பயன்படுத்துறாங்கன்றது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அப்போ அந்த மெத்தடை பயன்படுத்துறாங்க. அந்த சவ் என்ன சவ்வு? நைலான். நைலான் சவ்வினை பயன்படுத்தி பிரிக்கப்பட்ட டிஎன்ஏ கற்றைகள் வடிகட்டப்படுகிறது. அந்த டிஎன்ஏ கற்றைகள் நம்ம ஃபில்டர் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஃபில்டருக்கு பயன்படுத்தக்கூடியது வந்து டிஎன்ஏ. இந்த வேதிப்பொருட்களை பயன்படுத்தி டிஎன்ஏ இழைகளுக்கு இடையே உள்ள ஹைட்ரஜன் பிணைப்புகள் விடுவிக்கப்பட்டு ஒற்றை இழைகளாக மாற்றப்படுகிறது. அப்ப டபுளா இருந்துச்சுன்னா ஒன்று ஒன்று மெர்ஜ் ஆயிடும். அதை நம்ம என்ன பண்ண முடியாது, பொருத்தி பார்க்க முடியாது. அப்போ ஒற்றை இழையா இருந்தாதான் மற்றொன்றின் கூட பொருத்தி அது வந்து என்ன, அது சரியான முறையில் ஒரே சிமிலரான கேரக்டரா இருக்கா, அவங்க தானா அப்படின்ற விஷயத்த பார்க்க முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், இரட்டையா இருக்கக்கூடிய தன்மையை ஒன்றா தனித்த இழையா வந்து பிரிக்கணும். அதுதான் இந்த இடத்துல வேதிப்பொருட்களை பயன்படுத்தி இழைகளுக்கு இடையே உள்ள ஹைட்ரஜன் பாண்டை வந்து என்ன பண்ணிடுவாங்க, செப்பரேட்டா பிரிச்சு எடுத்துருவாங்க. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் முடியுது. இதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்னா டிஎன்ஏ இயல்பு திரிதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன இயல்பு திரிதல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது நார்மலா இருக்கக்கூடியதை கொஞ்சம் வெப்பப்படுத்தும் பொழுது அதனுடைய இயல்பு மாற்றத்திற்கு உட்படும். அந்த வெப்பத்தை பயன்படுத்தி என்ன மாற்றத்தை கொண்டு வரோம்ன்றதான். அப்போ கூழ்ம பொருட்களில் உள்ள டிஎன்ஏ கார வேதி பொருட்களை பயன்படுத்தி அல்கலைன் கெமிக்கல் பார்ட்டிகல்ஸை பயன்படுத்தி ஒன்று அதனுடைய இயல்பை மாற்றுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெப்பப்படுத்தி சிதை உற செய்யப்படும். அப்போ ரெண்டு மெத்தட்ல வந்து அதை பிரிச்சு எடுப்பாங்க. மூணாவதா இருக்கக்கூடியது சரிங்களா, இந்த புளோட்டிங் அப்படின்ற மெத்தட். சரிங்களா, உற்றி எடுத்தல். உற்றி எடுத்தல் அப்படின்னா நம்ம கிட்ட ஒரு புத்தகம் இருக்கிறதா வச்சுக்கலாம். அது மேலே ஏதோ ஒரு சின்ன சின்ன ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடிய ஒரு மலர்கள் இருக்கிறதா வச்சுக்கலாம். அது மேலே நம்ம ஒரு காகிதத்தை ஒட்டும் பொழுது வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய மலர்கள் அதில் ஒட்டிக்கலையா, அதே கான்செப்ட் தான். அது மேலே இருக்கிறத ஒரு டிஎன்ஏ உடைய கற்றையை அது மேலே ஒற்றி அப்படி எடுப்பாங்க. அப்போ பார்க்கலாம்.
ஊற்றி எடுத்தல். கூழ்ம பொருட்களில் உள்ள டிஎன்ஏ கற்றை அமைப்பு அளவின் அடிப்படையில், அதனுடைய சைஸ் பேஸா அளவின் அடிப்படையில் பிரிக்கப்பட்ட டிஎன்ஏ இழையின் மேல் வைக்கப்பட்ட நைலான் சவ்வின் மீது மாற்றப்பட்டு எடுக்கிறது. அப்போ நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்த்தோம் என்ன வடிகட்டி, நைலான் வடிகட்டியால் நம்ம பண்ணோம். அதே போல் நைலான் சவ்வின் மேலே பொருத்தப்பட்டு எடுக்கப்படுகிறது. இது மாதிரி பொருத்தி எடுக்கிறாங்க இல்லைங்களா, இதுக்கு பேரு சதர்ன் பிளாட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த சதர்ன் அப்படின்றது யாருன்னா இந்த மெத்தடை கண்டுபிடிச்சார் இல்லைங்களா, அவருடைய நேமு. அதனால அந்த நேம் இதுக்கு கொடுக்கப்படும். இப்போ நியூட்டன் என்பவர் எப்படி விசையினுடைய அந்த அமைப்பை ஒவ்வொரு நியூட்டன் விசையின் அடிப்படையில் முதல் விதி இரண்டாம் விதின்னு கண்டுபிடிச்சாரோ அது போல இதை கண்டுபிடிச்சதால இந்த நேம் வந்து இது கொடுக்கப்பட்டிருக்குது. சரி, அதுக்கடுத்து இது மாதிரி இருக்கக்கூடிய டிஎன்ஏக்களை ஒன்றோட ஒன்றா ப்ராப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அது கூட கதிரியக்க தன்மையுடைய பொருட்களை வந்து பொருத்தி ஒன்றோட ஒன்று அதனுடைய அமைப்பு கூட எது பொருந்தது இல்லை அப்படின்றத ஒன் பை ஒன்னா கண்டுபிடிப்பாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்டு என்ன கலப்பு டிஎன்ஏ இருக்கு அப்படின்றத பிம்பத்தை ஒவ்வொரு விஷயங்களும் எது ரிஃப்ளெக்ட் பண்ணுதா இல்லை வேற வேற மாதிரியான சூழல்ல வேறுபட்டு காணப்படுதான்றதை தான் நம்ம கண்டுபிடிப்போம். சரி, இந்த கைரேகை அச்சிடலினுடைய பயன்கள் என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்பர் 1 தடய ஆய்வு. நான் ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டேன், தடய ஆய்வுல வந்து பயன்படுது. குற்ற நடவடிக்கை கொண்ட நபரை கண்டறியவும், தாய் அல்லது தந்தை தீர்மானிக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும், சரிங்களா, குடியேற்ற தேவைக்கான உறவுகள் தீர்மானிக்கவும் பயன்படுகிறது. இது ஆல்ரெடி நம்ம ஸ்டார்டிங் இன்ட்ரோவிலே நம்ம கொடுத்தது. ஸோ அதையடுத்து மரபு கால்வழி தொடர்பு ஆய்வுகள், சரிங்களா, தலைமுறைகள் வழியாக மரபணுக்கள் கடத்தப்படுவதையும் மற்றும் பாரம்பரிய நோய்கள் கண்டறியும் பயன்படுது. சில பேருக்கு பார்க்கும்பொழுது பாரம்பரியமாக ஒரு நோய் வந்து கடத்தப்பட்டுட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளா நோய்கள்ன்றதை விட குறைபாடுகள் கூட நம்ம சொல்லலாம். ஹீரோசிமா நாகசாகில கதிரியக்க குண்டு வெடிப்பால ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனையால பிறக்கக்கூடிய குழந்தைகள் இன்றளவிலுமே அவங்களுடைய ஜெனட்டிக் ஜீன்ல ஏற்பட்ட மாற்றத்தால உடல்ல ஏதோ ஒரு குறைபாடோடவே குழந்தைகள் பிறக்கக்கூடிய குழந்தைகள் பிறந்துட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி குறைபாடுகளாக இருக்கலாம், நோய்களாக இருக்கலாம். இது மாதிரியான நோய்களை வந்து நம்ம இதன் மூலமா கண்டறியலாம். அதையடுத்து வன உயிரி பாதுகாப்புகள், அழிந்து வரக்கூடிய இனங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து இந்த முறை வந்து பயன்படுது. அதுக்கடுத்து மானுடவியல் தோற்றம், இடப்பெயர்வு. இப்போ கதிரியக்க தனிமத்தை கொண்டு என்ன பண்றாங்க, கார்பனை கொண்டு வயதை வந்து கணிக்கிறாங்க இல்லைங்களா. இவ்வளவு மக்கள் வந்து இந்த காலத்திற்கு முன்னாடி வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு புள்ளி விவரங்களை வந்து கண்காணிக்கிறாங்க இல்லையா. அதே போல இந்த டிஎன்ஏ டெக்னிக்கை கொண்டு என்ன பண்ணலாம், மனிதனுடைய தோற்றங்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்குனாலுடைய பாரம்பரியம் எப்படியெல்லாம் கடந்து வந்திருக்குன்ற விஷயங்களை கிட்டத்தட்ட முழுமையாக ஆராயறதுக்கு வந்து பயன்படுது.
அதுக்கடுத்து தாவரங்கள்லையும் இதே சேம் இதே மாதிரியான ஒரு சூழல் வந்து பயன்படுது. என்ன தாவரங்களில் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது, ஒரு தாவரத்தில் ஒரு நிலைத்தன்மையான ஒரு அமைப்போ இல்லை அழிந்து வரக்கூடிய தன்மை இனக்கலப்பில் வந்து இந்த டிஎன்ஏ தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்துவதன் மூலமாக அதனுடைய மகசூலையோ அதனுடைய தன்மையோ வந்து மாற்றலாம். சரிங்களா? என்னென்ன பிற பயன்பாடுகள் நம்ம சொன்னது அதே தடயவியல் தான், அதே குற்ற விசாரணைகள் தான் அதிகமாக வந்து பயன்படுது. அதுக்கடுத்து தாவரங்கள்லையும் அதிகமான மகசூலை பெறுகிறதுக்காக இன்னும் கொஞ்சம் அதிகமான கலப்பினத்தை ஏற்படுத்தி அதிகப்படியான புதிய புதிய ரகங்களை வந்து உருவாக்குறதுக்கு வழிவகுக்குது. சரி, அதை பற்றின நம்ம விஷயங்களை ரொம்ப சுருக்கமாகவும் கோர் செஷனை மட்டும் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பாலிமரேஸ் சங்கிலி வினை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் பாலிமரேஸ் சங்கிலி வினை, பாலிமரேஸ் செயின் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. நம்ம டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட் டெக்னிக்லேயே நம்ம பார்த்தோம். என்ன அப்படின்னா, ஒரு தடயம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த தடயம் ரொம்ப குறைவான அளவில் தான் காணப்படும். அந்த குறைவாக இருக்கக்கூடிய அளவில் காணப்படுறத நம்ம ஆய்வு மேற்கொள்வதற்காக எவ்வளவு அளவு பெருக்கம் அடைந்து அதை சரியான அளவு ஆய்வு மேற்கொள்வதற்கு நம்ம தேவைப்படுதோ அந்த அளவுக்கு பெருக்கம் அடையிறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு டெக்னிக் தான் இந்த பாலிமரேஸ் செயின் ரியாக்ஷன் அப்படின்றது. இந்த பாலிமர் செயின் ரியாக்ஷன் இதுக்கு மட்டும்தான் பயன்படுது அப்படின்னா அதுக்கு மட்டும் கிடையாது. நோய்களை கண்டறியறதுக்கு, லைக் that virus, bacteria, இது மாதிரியான நோய்களை கண்டறியறதுக்கும் இந்த பிசிஆர் சோதனை வந்து பயன்படுது. ஸோ இதில் எதை நம்ம பார்க்குறோம், இந்த பிசிஆர் அப்படின்ற இந்த சோதனையுடைய படிநிலைகளினுடைய முக்கியத்துவத்தை பார்க்குறோம், அதனுடைய பயன்பாடுகளை பார்க்குறோம், அப்படின்னா என்னன்ற விஷயங்களை பார்க்குறோம்.